IBC Tamil.
Muranum Mudivum நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு புதிய மாலையிலே இணைந்திருக்கின்றோம். அன்புறவுகளே, உங்கள் அனைவரையும் IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக அன்புடன் மீண்டும் நிகழ்வோடு இணைத்துக் கொள்கின்றேன். Muranum Mudivum நிகழ்ச்சி பற்றி நீங்கள் அறியாததல்ல. சமூக முரண்கள் பற்றியும் அந்த முரண்களின் மீதான வியாக்கியானங்களோடும் தொடர்ச்சியாக வார வாரம் நாங்கள் பேசிக்கொண்டு வருகின்றோம். பல நேயர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறீர்கள், அல்லது ஒரு சிலர் பேசுகிறீர்கள், ஒரு சிலர் நிகழ்ச்சியின் முடிவிலும் உங்களுடைய இல்லங்களுக்குள் இந்த நிகழ்ச்சி பற்றி அல்லது நிகழ்ச்சியினுடைய எடுத்தாளப்படுகின்ற கருப்பொருள் பற்றி சிலாகித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அழைப்பில் எடுத்து ஒரு விமர்சன பாங்கு ரீதியாகவும் அல்லது உங்களுடைய கருத்துக்களை வழங்குகின்ற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அண்மையிலே கடந்த வாரத்திலே 4-5 பேர் எனக்கு தொலைபேசி அழைத்து இந்த நிகழ்ச்சியை பற்றி அல்ல, இதில் எடுக்கப்படுகின்ற கருப்பொருள்கள் எவ்விதமாக ஒரு வகையான ஒரு உள தள நீக்கத்துக்கு கூட பயன்படுகின்றது என்பது போன்ற பல விடயங்களை சொன்னார்கள். தங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எங்களுக்கு முன்னே தொலைக்காட்சியிலே நீங்கள் பேசுகின்ற பொழுது ஒரு வகையிலே எனக்கு மட்டுமில்லை இந்த பிரச்சனை எல்லோருக்கும் இருக்கின்றது, இதை விதமாக கையாளுகின்றார்கள், அல்லது என்னுடைய பிரச்சனைக்கான ஒரு தீர்வுகள் பற்றி யாரோ சுலாகிக்கிறார்கள் என்கின்ற ஒரு ஆறுதல் நமக்கு கிடைப்பதாக 2 பெண்களும் 3 ஆண்களும் கூட இந்த பிரச்சனைகளை பற்றி பேசியிருந்தார்கள். இன்னும் தங்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இப்படியான பொதுத்தளங்களிலே பேசி விவாதிக்க வேண்டுமானால் வெளிப்படையாக எங்களுடைய பிரச்சனை என்று சொல்லக்கூடிய தைரியம் எங்களுக்கு இல்லை என்பதை கூட சொல்லியிருந்தார்கள். எனவே எது எப்படியாக இருந்தாலும் நாங்கள் எல்லோருமே, நான் உட்பட இங்கே வரை வந்திருக்கக்கூடிய கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் உட்பட எல்லோருமே சிக்கல்களுக்குள் வாழ்கின்றோம். சிக்கல்களுக்குள் மட்டுமே நாங்கள் வாழ்கின்றோம் என்பது அல்ல, சிக்கல்களுக்குள் வாழ்கின்றோம். அவற்றை தீர்க்கின்ற உபாயங்களை நாங்கள் கண்டறிகின்ற பொழுது, அல்லது என்னுடைய பிரச்சனையை ஒருவன் ஒரு நாசூக்காக கையாண்டதை பகிர்ந்து கொள்கின்ற பொழுது அது எனக்கு ஆறுதலாகவும் ஒரு தேறுதலாகவும் அதே வேளையிலே என்னுடைய பிரச்சனையிலிருந்து நான் ஓரளவுக்கு வெளியிலே வருவதற்குரிய ஒரு உபாயங்களை கண்டறியக்கூடிய வகையிலே எங்களை மாற்றினால் அது எங்களுடைய வாழ்வு தெருவை சுத்திகரிக்கின்ற அல்லது முட்களை அகற்றி செப்பனிட்டு நாங்கள் நடப்பதற்கான ஒரு வழியை தட்டி விடுகின்றது என்ற பார்வையோடு மீண்டும் இந்த வார முரண முடிவு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொண்டு, வழமை போலவே இந்த தேரை வடமுழுக்க வந்திருக்கக்கூடிய கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களை IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
நல்லது. இங்கே கருத்துரையாளர்கள் மற்றும் கலைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். முதலிலே கருத்துரையாளர்கள் தமிழரசி, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு இருவருமே புதிய முகமாக வந்திருக்கிறார்கள். தமிழரசி கிங்ஸ்டன் தமிழ் பாடசாலையோடு நீண்ட காலமாக தொடர்பட்டிருக்கின்றார். அவர் தமிழ் கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியை. அதைவிட கலைகளோடும் இலக்கியங்களோடும் எங்களினுடைய பாரம்பரியம் கலாசாரம் சார்ந்த விடயங்களோடும் மிக தீவிரமான ஈடுபாடும் அக்கறையும் கொண்டவர். தன்னுடைய குழந்தைகளை இந்த கலைத்துறைகளிலே இலக்கியத்துறைகளிலே மேம்படுத்த வேண்டும் என்று அவர் எடுக்கின்ற முயற்சியை தனிப்பட்ட ரீதியாக நான் அறிவேன். ஒரு ஆசிரியராகவும் இருக்கின்றார். எனவே தமிழ் பணி என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது தமிழரசி ஒரு முக்கியமான பங்கினை வகிக்கின்றார். அதனால் தான் என்னுடன் இணைந்து தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டியிருக்கிறது. பல தொலைக்காட்சி நாடகங்களிலே என்னுடன் இணைந்து நடித்திருக்கின்றார். இது Muranum Mudivum நிகழ்ச்சிக்கு முதல் முதலாக வந்திருக்கின்றார். அடுத்து ஸ்ரீதாஸ், தாஸ் என்று நாங்கள் சொல்வோம். தாஸை நான் நினைக்கின்றேன் நான் அறிமுகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற பலருக்கும் தாஸை தெரியும். ஒரு அற்புதமான கலை உணர்வு கொண்ட ஒரு கலைஞன் என்று கூட கூறலாம். அதை விட மிக முக்கியமான ஒரு பதிவு, அவர் வியாபாரத்துறையிலே வணிகத்துறையிலே பட்டப்படிப்பினை முடித்துவிட்டு பல வியாபார அமைப்புகளிலே முகாமையாளராக அதனை நிறைவேற்று அதிகாரியாக அவர் இருந்திருந்தாலும் கூட மிக அண்மையிலே அந்த வியாபாரத்துறைகளில் மீது அவருக்கு ஒரு விதமான வெறுப்புணர்வு அல்லது அது வாழ்விலே ஒரு சந்தோஷத்தை தரவில்லை என்கின்ற காரணத்தினால் இப்பொழுது ஒரு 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 பிரத்யேகமான ஒரு ஒரு படிப்பை பாட அலகை ஒன்றை கற்று முதியோர்களை பராமரிக்கும் ஒரு கேரராக அவர் இருக்கின்றார். முதியோரை பராமரிப்பது அந்த துறையில் இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அது மனதுக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தருவதாக தாஸ் கூறுகின்றார். நான் முதுமை பயதம் வருகின்ற பொழுது நீங்கள் என்னை பராமரிக்க கிடைத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். நல்லது. அந்த அறிமுகம் கருத்துரையாளர்களுடைய பக்கம். அடுத்து இங்கே கலைஞர்கள் இருக்கிறார்கள். பூக்கடைகளுக்கு எப்பொழுதுமே விளம்பரம் தேவையில்லை. ஆனந்தன் ஒரு அற்புதமான கலைஞன். இந்த விடயத்தையுமே தற்றுணிவாக சாம் நீங்கள் எடுங்கள், நாங்கள் செய்வோம் என்று என்னை உற்சாகப்படுத்தி கொண்டு வருகின்ற ஆளுமை உள்ள மனிதர்களிலே ஆனந்தனுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கின்றது. ஆனந்தன். அடுத்து சஹானா. நான் எப்பொழுதுமே சொல்கின்றது, மிக அண்மையிலே நான் சந்தித்த துடிப்புள்ள இளம் பெண்மணிகளிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரிலே சஹானாவுக்கு எப்பொழுதுமே ஒரு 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 வகிபாகம் என்னுடைய மனதில் இருக்கின்றது. மிக துணிச்சலான ஒரு பெண். நாங்கள் எல்லாம் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நிறைகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லை என்று பாரதியாருடைய புதுமைப்பெண் பாடல் வரிகளை பார்ப்போம். இந்த வரிகளுக்கெல்லாம் ஓரளவுக்கு அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பெண்ணாகத்தான் நான் சஹானா அவர் விதமாக நான் கூடுதலாக சொல்லவில்லை. அவருடைய அந்த துணிச்சலும் ஒரு துடிதுடிப்பும் எதையும் உடனடியாக சாதிக்க வேண்டும் என்கின்ற உத்வேகமும் அப்படியான ஒரு பார்வையை தான் எங்களுக்கு தந்திருக்கின்றது. சரி, இந்த கருத்துரையாளர்கள் கலைஞர்கள் இவர்களுடைய இந்த அறிமுகத்தோடு இந்த வாரம் Muranum Mudivum இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் எடுத்து வந்திருக்கக்கூடிய கரு முரண் என்ன, நடிப்பாகம் என்ன என்பதனை இந்தோ கலைஞர்கள் இப்பொழுது ஆற்றிய செய்து காட்டுவார்கள். அங்கே
தீபா, கனகாலத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் மகளிடம் கேட்டு நான் என்னன்ட்டு, நீங்கள் இப்போ என்ன லிவிங் டுகெதர்ண்டு யாரோடைய இருக்கிறேன்ட்டு சொன்னால் என்ன மாதிரி, ஏன் பிள்ளை இப்படி எல்லாம் நடந்து கொள்றீர்கள்?
ஏன்னா
வாழ்க்கையை வந்து நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக முடிவு எடுக்காதீங்க. பெற்றோர் என்ன சொல்லினோ அதை கேட்டு நீங்கள் நடந்து கொண்டிருக்கலாம்.
ஓ மனாவே எங்களுக்கு எங்களோட சந்தோஷத்தாவே முக்கியமாக நினச்சிருந்தா நாங்கள் செய்வோம்.
இங்கே உங்களோட சந்தோஷம் இல்லை. பிள்ளைகள் வந்து எங்களுக்கு எப்பவும் குழந்தைகள் தான். நீங்கள் 18 வயது வந்த உடனே எங்களுக்கு டீனேஜ் வயது, நாங்கள் இன்னமும் செய்யலான்ட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறீர்கள்.
அது விளங்குது அங்கிள். ஆனால் சில பேர் வந்து காசுக்காக தான் இருக்கிறேன். அப்போ நாங்கள் என்ன செய்யறது?
காசு பெற்றோர் காசு சேர்க்கறது உங்களுக்காண்டி தான், பிள்ளைகளுக்காண்டி தான். நாங்கள் கொண்டு போகல, எல்லாத்தையும் மேலே கொண்டு போகிறோம்.
அது எங்கள்கிட்ட இருந்து வரக்கூடாது. எல்லாரும் வரகி கொண்டு இருந்தால் அப்புறம் நாங்கள் என்ன கல்யாணம் செய்யறது, நாங்கள் என்ன வீடு வாங்குறது?
நீங்கள் ஒரு பெற்றோரை வச்சு அப்படி கதைக்காதீங்க. எல்லா பெற்றோரும் அப்படி இருக்க மாட்டாங்க. சில பெற்றோர் இருக்கலாம், ஆனால் உங்களோட பெற்றோரை பற்றி எனக்கு தெரியும்.
ஆனால் எந்த சுச்சுவேஷன், நான் எந்த பெற்றோரும் சொல்லலையே, நான் வாழ போகிற பெற்றோரை பற்றி எல்லாம் கதைக்கிறேன்.
அது வாழ்கிறது வந்து நீங்கள் இன்றைக்கு இவரோட வாழ்வீங்க, நாளைக்கு அவரோட வாழ்வீங்க. இது வாழ்க்கை இல்லை தங்கச்சி, இது இப்படி வாழ்க்கை இல்லை.
ஆனால் அங்கிள் நான் எல்லாரோடையும் போயிருக்கேன், நான் இவரோட மட்டும்தான் போயிருக்கிறேன்.
அது சரி, நீங்கள் தேடுற வாழ்க்கையை வந்து சட்டபூர்வமாக பெற்றோரோட ஒத்துழைச்சு அதை செய்ய வேண்டியது தானே.
ஆனால் கல்யாண வீட்டுக்கு இப்போ எவ்வளோ எல்லாம் செலவழிக்கணும்னு தெரியுமா? அந்த அளவு காசு இருந்தால் நாங்கள் என்னதுக்கு?
இது என்ன நீ உங்களோட கதையை பார்த்தா சினிமாவில் வர்ற மாதிரி இன்றைக்கு இவரோட நடிக்கிறது நாளைக்கு அவரோட நடிக்கிற மாதிரி இல்லை வாழ்க்கையை கொண்டு போகிறீங்க.
இல்லை அங்கிள், இவரோட கன நாள் பழகி நான் 2 வருஷம் பழகிட்டேன்.
உங்களோட வாழ்க்கையை நீங்கள் முடி
எனக்கு பிடிச்சிருக்கிறனால தான் இருக்கிறோம்.
இல்லை, உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் முடிவு எடுக்கணும், நான் இல்லைன்னு சொல்லு. ஆனால் நீங்கள் எடுக்கிற முடிவு ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்குது.
ஏன் அங்கிள் நீங்களும் டிவோர்ஸ் தானே அங்கிள்? நீங்கள் கல்யாணம் கட்டினீங்க, டிவோர்ஸ், உங்களோட பாதி சொத்தும் எடுத்துட்டு போயிட்டா.
தீபா இங்கே வாங்கோ, இங்கே வாங்கோ, நான் ஒன்று சொல்கிறேன், எந்த டிவோர்ஸை பற்றி நீங்கள் கதைக்காதீங்க. காரணம் என்னென்னா நாங்கள் வாழ்ந்து முடிஞ்சுது. எனக்கு
நாங்கள் வாழ போறாக்கள், நாங்கள் வாழணுங்கிறதுக்காக.
இதுக்குத்தான் நான் சொல்கிறேன், எங்களை மாதிரி வாழ்ந்து வடிவாக வாழ்ந்து காட்டுங்க. நான் 40 வருஷம் 50 வருஷம் வாழ்ந்துட்டேன். ஆனால் நீங்கள் இன்றைக்கு எடுத்த முடிவு நாளைக்கு ஒரு முடிவு, நாளன்றைக்கு ஒரு முடிவு எல்லாம் எடுக்கிறீங்க. நாங்கள் 40 வருஷம் வாழ்ந்து ஒரு டிவோர்ஸுக்கு எடுத்துருக்குறோம்.
நீங்கள் கதைக்கிறத பார்த்தா நான் இந்த 40 வருஷம் இவரோடு இருந்துட்டு அதுக்கப்புறம் டிவோர்ஸ் பண்ணலாம்னு சொல்ற மாதிரி இருக்குதே.
அதுதான் வாழ்க்கை.
அப்போ 40 வருஷத்துக்கு அப்புறம் நான் டிவோர்ஸ் பண்ணலாம்.
அப்போ வாழ்க்கை என்று வந்து எங்களோட கையில் இல்லை தங்கச்சி. வாழ்க்கை என்று சப்ஜெக்டாக தான் போகணும்.
அதான் இவர் பத்தி இப்போ எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் எனக்கு இந்த ஃபியூச்சர்ல அந்த டிவோர்ஸுங்கிற அந்த சுச்சுவேஷன் வராது எனக்கு.
இங்கேருந்து பல்ட்டி அடிக்க இயலாது. அது கூடுதலாக டிவோர்ஸ் எடுக்கிறேன் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் தான். நீங்கள் ரெண்டு பேரும் வடிவாக பழகி அவர் சொல்கிறதுக்கு ஓமன்னு சொல்லி நீங்கள்
அந்த அண்டர்ஸ்டாண்டிங்காக தானே ஒன்றா இருக்கிறோம். ஒருவேளை இன்னைக்கு இப்போ நாங்கள் ஒன்றா இருக்கிறனால தான் எனக்கு தெரியும் இவர் கோப்பை கழுவ மாட்டேன், அப்போ டிஷ் வாஷர் வாங்கணும்.
சரி சரி அப்போ சரி ஓகே ஒன்றா தான் இருக்கிறீர்கள். ஒரு நாள் அவர் கோப்பை கழுவாம விட்டேன்னு இவரை விட்டுட்டு மற்ற கோப்பை கழுவனுடைய போப்பீங்க.
இல்லை அப்படின்னா டிஷ் வாஷர் சொல்யூஷன் கண்டுபிடிப்போம். ஆனா திடீர்னு கல்யாணம் கட்டிட்டு பிள்ளைகள் வந்த பிறகு அப்பதான் எனக்கு இவ்வளவு தெரியுமாண்டா இவரை பத்தி.
சரி அவர் சொல்கிற சரி தீபா அவர் சொல்கிற அவருக்கு இன்றைக்கு மூட் வாங்க இன்றைக்கு சினிமாவுக்கு போகண்டா நீங்கள் இல்லைன்றீங்க.
அப்புறம் நான் ஸ்டாக்.
அவர் உடனே என்ன செய்வார்? இவளை கூப்பிட்டேன் நான் சினிமாவுக்கு வரையலன்ட்டு அவர் இன்னொரு ஆளை பார்க்குறதா? இதான் வாழ்க்கை.
இல்ல அப்படி இல்லை. அதான் 2 வருஷம் 3 வருஷம் ஒன்றா இருந்துட்டு இப்போ லிவிங் டுகெதர் செய்யறோம்னு சொல்றேன்.
இங்கே வாங்க, 2 வருஷம் 3 வருஷம் இல்லை, நாங்கள் 45 வருஷம் 50 வருஷம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். எங்களோட பெற்றோரும் அப்படி தான் வாழ்ந்தது, எந்த அம்மா அப்பாவும் அப்படி தான் வாழ்ந்தது, எந்த சகோதரங்களும் அப்படி தான். அந்த அடிப்படையில் வச்சு தான் உங்களை நாங்கள் உங்களை புத்தி என்ன சூழ்நிலை இங்கே எங்கேயும்
ஆனா அங்கிள் இங்க வந்து சூழ்நிலை வித்தியாசம் அங்கிள். இங்க வந்து Srilanka ல இல்ல, இலங்கையில
சரி சரி,
ஒரே வாழ்க்கை.
வித்தியாசம்.
நல்லது. பார்த்தோம் அன்புறவுகளே, ஒப்பந்தம், சட்ட ரீதியான ஒப்பந்தத்துக்கு புறம்பாக ஒப்பந்தம் இல்லாமல் ஒருவருடன் வாழ்க்கையை நகர்த்துதல், லிவிங் டுகெதர் என்று அழகாக சொல்வார்கள். அதாவது எழுதப்பட்ட ஒப்பந்தத்துக்கு அப்பாலே வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளுதல், அல்லது நடத்தை ரீதியான ஒரு சத்திய பிரமாணத்தின் அடிப்படையிலே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வாழ்க்கையை ஒன்றாக வாழுதல், இதை லிவிங் டுகெதர் என்று இந்த பொதுவாக மேற்புலங்களில் சொல்வார்கள். அது எங்கள் மத்தியிலும் இப்பொழுது அதிகமாக வந்திருக்கின்றது. இப்போ இந்த பிரச்சனையை தான் பார்க்கிறோம். இங்கே எங்களுடைய மூத்த சந்ததியும் இளைய சந்ததியும் இந்த முரண்பாடுகள் தொடர்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் இங்கே நாங்கள் இந்த விடயத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு விடயத்தை மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். குறிப்பாக இளம் பெண்கள் அல்லது இளைஞர்கள், இந்த குறிப்பாக பெண்களிடம் இந்த லிவிங் டுகெதர் பற்றியதான ஒரு ஈர்ப்பு இருக்கின்றதாக இந்த புள்ளிவர தரவுகள் சொல்கின்றன. அவர்கள் நினைக்கின்றார்கள் இந்த மேல் டொமினேஷன், இந்த ஆண் ஆதிக்கம் என்பதிலிருந்து தங்களை தப்புவித்துக் கொள்வதற்காக, அல்லது பெண் ஒரு விடுதலை உண்ட ஒரு சுயாதீனமான ஒரு சுதந்திரமான பெண்ணாக வாழ்வதற்கு இந்த திருமண எழுதப்பட்ட ஒப்பந்தங்களிலான இந்த திருமணங்கள் ஒரு வகையான ஆண் ஆதிக்கத்தினுடைய கட்டுப்பாடுகளை எங்கள் மத்தியிலே கொண்டு வருகின்றது. எடுத்ததுக்கெல்லாம் சட்டங்கள் போடுகின்றன. அதை தீர்மானம் எடுக்கின்ற உரிமையினை வீடுகளுக்குள்ளே கணவர் என்ற ஒரு அந்தஸ்திலே ஆண்கள் எடுக்கிறார்கள். எனவே இந்த லிவிங் டுகெதர் என்கின்ற பொழுது இங்கே எங்களை ஆட்சி புரிவதற்கான அல்லது ஆளுகைக்குட்படுத்துவதற்கான இந்த டொமினேட் பண்ணுவதற்கான இந்த சந்தர்ப்பங்கள் குறைவு. இது உங்களுக்கு ஒரு சுதந்திரமான வழியை பிரசவித்து தருகின்றது என்று பல இளம் பெண்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன். ஆண்களுக்கும் அது ஒரு வசதியாக இருப்பது போல் தெரிகின்றது. அவர்கள் இந்த லிவிங் டுகெதரை அதிகமாக ஊக்கப்படுத்துகின்றார்கள். சிலர் ஒரு சில வருடங்களுக்கு பின்பு திருமணம் செய்து கொள்கிறார்கள். சில பேர் ஆயுள் முழுவதுமே தாங்கள் லிவிங் டுகெதராக இருப்பதாக இந்த விடயங்களை கொண்டு வருகின்றார்கள். இதிலே இருக்கக்கூடிய சர்ச்சைகள், பிரச்சனைகள் இதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் எழுதப்பட்ட ஒப்பந்தங்கள் ரீதியாக வருகின்ற திருமணங்கள்தான் உன்னதமான என்று சொல்கின்ற எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய மூத்த சந்ததியிலே எத்தனை பேர் விவாகரத்துக்களோடு இருக்கின்றோம். எனவே எங்கும் இந்த விளைவுகள் இருக்கின்றன. எனவே இந்த இறுக்கங்கள், இந்த முரண்பாடுகள் ஒரு சந்ததி இடைவெளியாக பார்க்கின்றதா அல்லது இந்த பிரச்சனைகளை பற்றி தான் நாங்கள் இன்று பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். மிகச் சுருக்கமாக இவர்களுடன் பேசிக்கொண்டு தாஸ் தமிழரசி உங்களுடன் நாங்கள் வரப்போகின்றோம். சகனா வாங்க. சகானா, சரி சகானா, இது சகானாவுடைய பிரச்சனை இல்லை. ஒரு பாத்திரம் பாகமாடி இருக்கிறீங்க, ஒரு பாத்திரத்துக்கு ஒரு பேர் என்ன? கீதாவா?
தீபா.
தீபா. சரி தீபா, இப்போ நீங்கள் லிவிங் டுகெதர் விரும்புறீங்க அப்படியா?
ஓ,
என்ன லைஃப் லாங் லிவிங் டுகெதர் இருக்க விருப்பமா இல்லை உங்களுக்கு? இல்லை.
லைஃப் லாங் இல்லை, கல்யாணம் கட்டுறதுக்கு இப்போ நிறைய காசு தேவை. ஏண்டா எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. நான் சும்மா கோயிலில் போய் தாலி கட்டிடாது. ஏண்டா கல்யாணம் பண்ண வரைக்கும் ஃபேமிலிஸ் இன்வால்வ்ட். அப்புறம் அவை சொல்லணும் அவையோட கௌரவம் இருக்குது, அது இருக்கு.
ஸோ இப்போ நீங்கள் லிவிங் டுகெதராக போகிறதுக்கு முக்கிய காரணம் காசு இல்லாததானா?
யா, அது ஒரு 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 முக்கிய காரணம். ஏன்னா இங்கே இருக்கிற அப்பா அம்மா என்னண்டா, நாங்கள் உங்களை வளர்த்துனாங்க, நீங்கள் இப்போ எங்களை கடமை செய்யணும், உங்களோட கடமை எங்களை பார்த்துக்கொள்றது அப்படி இப்படின்னு சொல்கிறேன் நான். ஆனால் எனக்கு என்ன அதில் விளங்கலைன்னா, உங்களுக்கு பிள்ளைகள் பக்கம் விருப்பம் இல்லாட்டி நீங்கள் பிள்ளைகளை பற்றிருக்கோம். நீங்கள் ஒரு ஃப்யூச்சரில் ஒன்று எதிர்பார்த்து தான் நீங்கள் பிள்ளைகளை பார்க்குறீங்கன்னா, அப்போ நீங்கள் பிள்ளைகளை பற்றிருக்கூடாது. நீங்கள் போய் மாடுகளை வாங்கியிருக்கணும். மாடு மாதிரி மேயணும்னா பசு மாடு இல்லைன்னா பசு மாடு உங்களுக்கு புல்லு மேயும் ஆனந்தியும் தரும் உங்களுக்கு. நீங்கள் அதான் உங்களுக்கு தேவை. ஆனால் சில பேர் இங்கே பிள்ளைகளை வச்சு தான் காசு சம்பாதிக்கணும்னு நிற்கிறேன் நான்.
அப்படியான சூழ்நிலை தான் நாங்கள் இருக்கிறோம் வெளிநாட்டில். ஸோ நாங்கள் அவையிலும் பார்த்து கொண்டு அப்புறம் நாங்கள் எங்களையும் பார்க்குறோன்னு சொல்கிறது வந்து உண்மையான கஷ்டமான ஒரு இது. அதில் அப்புறம் கல்யாண வீட்டுக்கு இப்போ 10,000 தேவைப்படுது ஒரு கல்யாண வீட்டுக்கு. அது ஹிந்து கல்யாணம் மட்டும். அப்புறம் அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது.
சரி, இப்போ உங்களுடைய பிரச்சனை பணம். பணத்தை நீங்கள் தேடிக்கொள்கின்ற வரையில் லிவிங் டுகெதராக இருக்கணும் என்று விரும்புகிறீங்க.
ஓ
இதுதான் இது இது ஒரு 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 சிலியான காரணமாக இல்லையா? இப்போ ஒரு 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 வாழ்க்கை துணையை நாங்கள் லிவிங் டுகெதராக இருக்கிறதுக்கு ஒரு கல்யாணத்துக்கு செலவு அதிகம் என்ற ஒரு விஷயம் ஒரு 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 மிக மலினமான காரணமாக உங்களுக்கு படையில்லையா? அப்படி இல்லை.
இல்லை, ஏன்னா நாங்கள் எங்கேஜ்ட். வேறு என்ன எல்லாருக்கும் தெரியும், நான் இவருக்கு தான், இவர் எனக்கு தான். நான் எல்லாரோடையும் போய் லிவிங் டுகெதர் செய்யுங்கன்னு சொல்லல.
ஓகே.
ஒரு ஆளோட பழகிட்டு உங்களுக்கு அவே தான் லைஃப் பார்ட்னர்னு தோணுச்சுன்னா கல்யாணம் எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ண போறீங்கன்னு ஜம்ப் பண்ணுற மாதிரி தான் லிவிங் டுகெதருக்கே
ஸோ இப்போ எனி டைம் அந்த நீங்கள் லிவிங் டுகெதர் இருக்கிற காலத்தில் அவர் எனக்கு பொருத்தம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அவர் வெளியில் போகக்கூடிய வாய்ப்பு அது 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 விரும்புகிறீங்களா நீங்கள்?
அந்த வாய்ப்பு இருக்குதான். பட் கல்யாணத்துலேயும் அந்த வாய்ப்பு இருக்குது. டிவோர்ஸ்னு ஒரு இது சுச்சுவேஷன் வர்றது தான்.
இல்லை, இப்போத்தே முடிவு வந்து எதை எடுத்தாலும் டிவோர்ஸ் டிவோர்ஸ் வாழ ஆரம்பிக்கவே இல்லை.
ஒரு
சரி, பொறுங்க, முதல்ல அவர்கிட்ட பேசுவோம். அப்போ ரைட், ஒன்று இந்த பண ரீதியாக திருமணத்துக்கு அது செலவு அதிகமாக இருக்குது, அப்போ லிவிங் டுகெதர் அந்த பிரச்சனை. வேறு?
வேற அண்டர்ஸ்டாண்டிங்கு தான். ஏண்டா இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ இன்றைக்கு இவர் கோப்ப மாட்டேன் இருந்தால் எனக்கு தெரியாது. எனக்கு சும்மா ரோட்ல பார்க்கல போய் மீட் பண்ணா. ஆனால் ஒன்றை வரைக்கும் தெரியும் இவருக்குள்ள என்னென்ன மைனஸ் இருக்கா, அப்போ நான் என்னென்ன ப்ளஸ்ஸாக இருக்கணுமெண்டு. அப்போ பிள்ளைகள் வரைக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக இருக்கும். என்னென்ன தெரியாமல் உள்ளுக்குள்ளே ஜம்ப் பண்ணினா நிறைய தமிழ் வெட்டிங்ஸ் வந்து இப்படி பிரியறதுக்கு காரணம் வந்து இந்த அரேஞ்ச் மேரேஜ் யார் யார் என்னென்ன எப்படி எப்படின்னு தெரியாது.
ம்
ஜம்ப் பண்ணிக்க ஒத்து போகாது.
ம்
ஒத்து போகாதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் சண்டைகள்.
ம்
அப்போ நாங்கள் ஒரு வீட்டில் இருக்க எப்படி இருப்போம் அவன் வந்து ஒரு தெரிஞ்சதுன்னா நாங்கள் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். நாங்கள் சொல்லலாம் எனக்கு இப்படி விருப்பம் இல்லை, இப்படி இருந்தால் விருப்பம் இல்லை.
ம். அப்போ இந்த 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 எதிர்பார்ப்புகள் நீங்கள் லிவிங் டுகெதர் இருக்கிற காலங்களில் நிறைவேறாட்டி நீங்கள் உங்களுக்கு அது அது பெரிய பெரிய பிரச்சனை இல்லை, பிரிஞ்சு போகிறதுல அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை உங்களுக்கு, அப்படியா?
யா, அப்படி. ஏன்னா ஒரு சொத்து பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன
அதான் சார் பாருங்க, இது என்ன வாழ்க்கை? இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குதா?
பாப்போம், ஆனந்தன் வாங்க
இது ஏற்றக்கூடியதாக இருக்கு?
வாங்க, உணர்ச்சி வசப்படாம வாங்க.
இல்லை, எல்லாம் பிள்ளைகளை வச்சிருக்கிறோம். ஆனால் என்ன சொன்னால் கதையில்
இல்லை சரி, இப்போ என்னென்றால் உங்களோட என்ன அங்கிள்னு சொன்னீங்க?
James uncle.
James uncle. சரி, ஜேம்ஸ் அங்கிள், ஜேம்ஸ், இப்போ நீங்கள் சரி, இவ உங்களோட மகளின் ஃப்ரெண்ட், எப்படி இவட லிவிங் டுகெதர் உங்களுக்கு தெரியும்?
என்னடா மகள்கிட்ட ஃப்ரெண்ட் இல்லை ஏனெண்டா இவர் ரெண்டு பேரும் ஒரு சின்ன வயது ஒன்று ஸ்கூலுக்கு போன ஆக்கள் என்ன பண்ணி இல்லை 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 மகள் இவன் கேட்டு ரெண்டா இவள் இப்படி செய்தால் எந்த மகள் செய்கிறது கண்ணால் செல்லாதப்பா.
ஓகே, வேற மகளும் லிவிங் டுகெதர் கேட்குறாவா? அப்போ நீங்கள் அதுக்காண்டு தான் பயப்படுறீங்க.
இல்லை, பயப்பட இல்லை. இது எந்த பிள்ளைக்கு நடந்தது தான் அவக்கும் நடக்குன்னு நான் ஒரு பொதுவாக சிந்திச்சு தான் அவளுக்குன்னு ஒரு அட்வைஸை கொடுப்போம்.
இல்லை, நீங்கள் உங்களோட பிள்ளையும் அப்படி போக வேண்டாம், நீங்கள் உங்களோட பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கணும் வழி அவக்கு போய்.
இல்லை இல்லை இல்லை, பிள்ளைக்கு அட்வைஸ் செய்யக்குள்ள அவகிட்ட தான் கேட்டுனேன். அவளோட டைப் வேறு, அப்பா எந்த டைப் வேறுண்டு இவன் அவவோடையும் கதைக்கல இவோடையும் கேட்கல.
இப்போ நீங்கள் ஒரு நல்ல நோக்கத்தில் இப்போ காய்ச்ச நீங்கள் இப்போ இவ ஒரு கேள்வி கேட்டால் இந்த நீங்கள் ஏன் லிவிங் டுகெதர் கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஏன் நினைக்கிறீங்க?
ஓ கதைச்சு கதைச்சு அவக்கு ஓ லிவன் டுகெதர் அதுதான் நான் சொன்னேன். ஜம்பன்னு சொல்லக்குள்ள பாருங்க, இவக்கு பிடிக்காத வேலை சொல்லிட்டு அங்கே இன்னொருத்தர
இப்போ அதான் சொன்னால்
இல்லை, ஆனா நான் சொன்னேன் சீரியஸான ஆட்கள் தான் லிவிங் டுகெதர் போவோம். நாங்கள் சும்மா ரோட்ல போகிற வேணும் போக மாட்டோமே.
இல்லை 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 அது சரி. நீங்கள் வந்து புரிந்துணர்வோடு தான் ஒருத்தரோட இருக்கொண்டு விரும்புறீங்க, அது எனக்கு விளங்கு இல்லை.
இல்லை இல்லை ஜேம்ஸ், இப்போ என்னடா ஜேம்ஸ், இப்போ அவ ஒரு விஷயம் சொன்னா இந்த ஜம்ப் என்ற விஷயத்தை இப்போ அதில் அந்த ஆபத்து லிவிங் டுகெதரில் இருக்கண்டா அவ கேட்கிறா, நீங்கள் திருமணமாகியும் ஜம்ப் பண்ணி தான் இருக்கிறீங்க ஜேம்ஸ், நீங்கள் டிவோர்ஸ், நீங்கள் 40 வருஷத்துக்கு அப்புறம் ஜம்ப் பண்ணுறதா அவ 4 வருஷத்துல ஜம்ப் பண்ணுறது.
ஓ இல்லை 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 சார், அப்படி இல்லை. நாங்கள் ஒரு காலகட்டத்துக்கு வாழ்ந்த பிறகு எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், வயது பொண்ணு என்ன பார்க்க மாட்டேன் அதை அப்படி தான் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம் இல்லையா.
ம்
டிவோர்ஸ் கோர்ஸுக்கு போய் இல்லை நான் என்ன முடிவு எடுக்க இல்லை.
ம்
வீட்டுக்குள்ளே இருக்கிறோம் உண்டா, ஆனால் கதை பேச்சு இல்லை.
அன்னைக்கு ஒருத்தர் உங்களோட பிள்ளைகள், ஆனா உங்களோட பிள்ளைகளோட மனம் எவ்வளவு நோகுது இருக்குது
ஆ
இல்லை இல்லை, பிள்ளைகளும் வந்து பிள்ளைகளுக்கு தெரியும் அம்மா எப்படி அப்பா அப்பான்ட்டு பிள்ளைகளுக்கு கட்டாயம் நல்லா தெரியும்.
நீங்க நினைக்கலையே. அத நடக்கும் முதலே நாங்க பிரிஞ்சு போறோம், ஏன் பிள்ளைகளையும் பாதிக்கணும்?
நீங்கள் அப்படி இதுதான் பிள்ளை. அப்போ எங்கட அம்மா அப்பா அப்படின்னு வச்சிருந்தா நாங்கள் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் இல்லை. அது இன்றைக்கு
இல்லை சரி,
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஒருவேளை நீ கல்யாணம் பொருள் கல்யாணம் கட்டி பெற்றிருக்கலாம் தான்.
இல்லை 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 இப்போ ஜேம்ஸ் இல்லை கொஞ்சம் அமைதியாக இருங்க ஜேம்ஸ்.
தீபா நான் சொல்கிறது என்னத்தை கண்டா,
இப்போ என்ன கேள்வி என்றால், திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு இல்லாத என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ், ஒரு தீமை லிவிங் டுகெதரில் இருக்கின்றது உங்களோட வாதம், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
தாம்பத்தியம் வாழ்க்கை திருமணம் என்று சொல்கிற ஒரு கதை நடக்கும், ஒரு கதை நடக்குது.
இல்லை இல்லை, ஒன்றா இருக்கிறது, எழுதப்பட்ட ஒப்பந்தத்திலே ஒன்றா இருக்கிறீங்க, இவர்களும் ஒன்றா இருக்கிறார்கள். உடல் உறவு வைத்துக் கொள்வது திருமணத்திலும் வைத்துக் கொள்கிறீர்கள், இவர்களும் வைத்துக் கொள்கிறார்கள்.
ஓ
அன்பாக ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வாக கொண்டும் கொடுத்தும் உதவி செய்து இருப்பது திருமணத்திலும் இருக்கிறது, இவர்களிடம் இருக்கிறது.
ஓ
விலகுதல், பிரிதல், டிவோர்ஸ் எடுக்குதல் கூட உங்களிடம் இருக்கிறது, அவர்களிடம் இருக்கிறது. அப்போ என்ன அடிப்படையில், என்ன காரணத்தை, ஒரு வலுவான காரணத்தை நீங்கள் லிவிங் டுகெதர் இருக்கக்கூடாதுன்றதுக்கு வைக்கிறீங்க?
ஓ இல்லை, ஒரு ஒரு பிள்ளையை குழந்தை பருவத்திலேருந்து நாங்கள் வளர்த்து கொண்டு வரணும். கொஞ்சம் எதிர்பார்த்து தான் நான் பிள்ளையை வளர்த்து கொண்டு வரோம்.
என்ன எதிர்பார்ப்பு?
படிக்கணும், இவன் நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் நல்லா வாழ்ந்து காட்டணும், அது இதுன்றது கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் கூட என்ன. ஆனால் இப்போத்த ஜென்ரேஷன் எல்லாம் எங்கட வீட்டை இன்றைக்கு கேட்போம், நாளைக்கு அவைகள்ட்ட வீட்டை. ஆனால் இது என்ன சொல்லுங்க அப்போ, இதை நாங்கள் வந்து எல்லாத்தையும் புத்திமதி சொல்லி லிவிங் டுகெதர்ன்றது என்ன ஐயா? இன்றைக்கு லிவிங் டுகெதர், நாளைக்கு டிவோர்ஸ், இது இல்லை ஐயா. வாழ்க்கை வாழ்ந்து காட்டணும், மனுஷனா அப்புறம் தான் வாழ்ந்து காட்டணும் ஐயா.
சரி, நல்லது ஜேம்ஸ், நல்லது
அதுதான் ஐயா என் முடிவு.
நல்லது. வாழ்ந்து வாழ்ந்து காட்டுதல் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. லிவிங் டுகெதரில் பாய்ச்சல் இருப்பதைப் போல, வெளியேறுதல் இருப்பதைப் போல, ஒரு அழகான ஒரு கவிதை ஒன்று நான் பார்த்திருந்தேன். விந்தறியும் விளையாட்டின் அரையிறுதி ஆட்டத்தில் வெளிநடப்பு செய்து வேடிக்கை காட்டும் விந்தை மனிதரைப் போல என்பதைப் போல இங்கே இந்த வெளிநடப்பு செய்தல் என்பது திருமணத்திலும் இருக்கிறது, லிவிங் டுகெதரிலும் இருக்கிறது. ஆனால் இப்போ இந்த இளம் சந்ததி கேட்கிறார்கள், என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜை நீங்கள் திருமணத்துக்கு வெளியே இதில் பார்க்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்களும் அழைப்பிலே தயாராக இணைந்து கொண்டு வாருங்கள். இப்பொழுது கருத்துரையாளர் பக்கம் கருத்தை கேட்டுவிட்டு வருகின்ற பொழுது இது ஒரு சில பேருக்கு பேசுவதற்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம், ஆனால் பேசியே ஆக வேண்டிய பிரச்சனை. பையமெல்ல எங்களிடம் இல்லாத நிறைய கலாசார விடயங்கள் எங்களிடம் வருகின்றது. இன்னும் இன்னும் ஆணோடு ஆண் சேருகின்ற, பெண்ணோடு பெண் சேருகின்ற விடயங்கள் இதுவரை எங்களிடம் கணிசமான அளவுக்கு வரவில்லை. மேலும் மெல்ல மெல்ல காலப்போக்கிலே வர தொடங்கலாம். எனவே நாங்கள் அதற்கு முன்பதாகவே தீவிரமான மூளை சலவை செய்து சில விடயங்களை பேச வேண்டிய ஒரு தேவை எங்களிடம் இருக்கின்றது. தமிழரசி, எப்படி பார்க்குறீங்க இந்த?
நாங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது எப்பொழுதும் நம்பிக்கையுடன் ஆரம்பிக்க வேண்டும். அவநம்பிக்கையுடன் வாழ்க்கையை ஆரம்பிக்க கூடாது. இந்த லிவிங் டுகெதர் வாழ்க்கை வந்து ஒரு அவநம்பிக்கை. ஆளோடைய ஆள் நம்பிக்கை குறைவு, எப்படி இருப்பாரோட சந்தேகத்தோடையே வாழ்க்கை நடத்தி கொண்டு எதற்கெடுத்தாலும் விவாதம், எதற்கெடுத்தாலும் சண்டை, மனஸ்தாபம், விட்டு கொடுக்கிற தன்மைகள், அனுசரித்து போற தன்மைகள் இவர்களிடம் குறைவாக இருக்கும்.
எப்படி இருப்பாரோன்னு சந்தேகத்தோடே தொடங்கினோம்.
எந்த பெற்றாரும் கணவன் மனைவி சேர்ந்து வாழ வேணும். தனது பிள்ளை முறைப்படி திருமணம் செய்து கணவனுடன் நீண்ட காலம் அன்போடு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றுதான் எந்த பெற்றாரும் ஆசைப்படுவினம், ஆதங்கப்படுவினம், விருப்பப்படுவினம். ஆனா இந்த வாழ்க்கையை எந்த பெற்றாரும் அனுசரிக்க மாட்டினார். அவர்களுக்கு இதில் விருப்பமும் இல்லை. மற்ற வள்ளுவர் கூடி எழுதி வச்சிருக்கிறார் இல்வாழ்க்கை என்னும் அதிகாரத்தில் 10 குறள்களை யாருக்கு? முறைப்படி வாழுகின்ற கணவன் மனைவிக்கு. இந்த லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழுகின்ற ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வள்ளுவர் ஓட்டு குறள் கூடி எழுதி வைக்கவில்லை. உதாரணமாக ஒரு குறள், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
இல்லை, நீங்க இப்ப இவர்களும் இல்வாழ்க்கை தான் வாழுகிறாங்க.
இல்வாழ்க்கை வாழுகின்ற
அது இது இது
இல்வாழ்க்கை என்று சொல்ல முடியாது இவர்களுடைய வாழ்க்கையை.
சொல்ல இல்வாழ்க்கைன்னு சொல்ல இல்லை. அதை என்ன டுகெதர்
திருமணம் செய்து முறைப்படி திருமணம் செய்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை தான் இல்லற வாழ்க்கை.
இல்லை, என்ன முறை என்றது? என்ன முறை? இந்த சட்டத்துக்கு நீதிவானுக்கு முன்னால் எழுதுறது யா நீங்கள் முறை என்றீங்கள்?
பெற்றார் ஆசீர்வாதத்தோட, பெற்றார்கள் விருப்பத்தோட திருமணம் செய்து சுற்றம் சூழ அவர்களுக்கு பெண் கழுத்தில மாங்கல்யம் பூட்டி வாழ்கின்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கின்றது. இந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை.
என்ன அர்த்தம் இருக்கு?
ஏன் அர்த்தம் இல்லை?
இவர்களுக்கு எந்த நேரம் ஒரு சந்தேகம், எப்பொழுது விட்டுட்டு போகலாம்.
இல்லை, ஒரு விடயம் தமிழரசி சொல்றதுல உண்மை. நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது, லிவிங் டுகெதர் ஆரம்பிக்கும் பொழுதே சந்தேகத்துடனே ஆரம்பிக்கிறீர்கள். இவர் கோப்ப கழுவாரா, இவர் புரிந்துணர்வு கொள்வாரா, இவருடைய பிரச்சனையை நான் தெரிஞ்சு கொள்ள வேணும் அன்று சந்தேகத்துடனே.
ஆனா கல்யாணத்துலயும் அப்படிதான். ரெண்டு பேருக்கு யார் யாருன்னு தெரியாம கல்யாணம் பண்ணிக்க அவைக்கும் அந்த அந்த டவுட்ஸ் எல்லாம் இருக்குந்தான். அப்ப என்னண்ட நீங்க சொல்ற இவே சொல்ற மாதிரி ஒரு வித்தியாசமும் உண்மையா இல்ல.
ஒரு
எக்ஸப்ட் ஃப்ரம் ஃபேக்ட் எல்லாரும் கலாச்சாரம்னு சொல்றோம். ஆனா இது கலாச்சாரம் இல்ல, it's a choice of life style. இது வந்து நாகரிகத்தோட வரும், கலாச்சாரத்திட்ட வராது.
நீங்க நினைக்கிறீங்க லிவிங் டுகெதர் வந்து ஒரு நாகரிகமானது, திருமணம் செய்பவர்கள் ஒரு
இல்ல இல்ல, நாகரிகம்
இந்த லைஃப் ஸ்டைல்
அநாகரிகமான.
இல்ல இல்ல இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. It's a choice of life style. கல்யாணம் பண்றது நாகரிகத்து சம்மந்தப்பட்டது. நீங்க இன்டர்வியூக்கு போய்க்க சாரி கட்டிட்டு போக மாட்டீங்க, ஏன்னா அது நாகரிகம். நீங்க ஸ்மார்ட் உடுப்பு போடுவீங்க. அதே மாதிரி தான் it's life choice. என்ன நீங்க லிவிங் டுகெதரா கல்யாணம் பண்ண போறீங்களா, நாகரிகம் சம்மந்தம். எல்லாரும் கலாச்சாரம், எங்களோட கலாச்சாரம்
இல்லை, இப்ப
இல்லை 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 தங்கச்சி, அது என்னண்டா இல்லை,
கைப்பற்றணும்னு சொல்றேன்.
இல்லை, நாங்கள் இப்போ ஒரு விடயத்தை மிக தெளிவாக இதில் இருக்கிற கருத்துரையாளர்கள் நேரிலும் புரிந்து கொள்ளணும். நாங்கள் ரெண்டு விடயத்தை பற்றி பேசுகிறோம். ஒன்று, எழுதப்பட்ட ஒப்பந்தத்தின் பேரிலே ரெண்டு பேர் சேர்கின்ற விடயம், நடத்தை ரீதியாக வாய்மொழி மூலமான ஒப்பந்தத்தின் பேரிலே ரெண்டு பேர் சேர்கின்ற விடயம். இந்த ரெண்டு தான். இதுல நெறி
இது வந்து மேல நாட்டு வாழ்க்கைக்கு பொருந்தலாம். ஆனால் பண்பாடு கலாச்சார விழுமியங்களோடு ஊறி போன எங்களுடைய வாழ்க்கைக்கு இது பொருந்தாது.
நாங்க இருக்கிறது மேல்நாட்டுல தானே. அதான் சொல்றது நாகரிகம் சம்பந்தம் என்று.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
மேல நாட்டில் இருந்தாலும் எங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தோடு
மேல்நாடோ உள்நாடு பிரச்சனை இல்லோ. பண்பு
அப்ப நீங்க இன்டர்வியூக்கு போய்க்க சாரி கட்டிட்டு போகணும்.
நாங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இன்டர்வியூக்கு போய்க்க, ஸ்கூலுக்கு போய்க்க சாரி கட்டிட்டு போங்க.
கட்டாயம் கட்டாயம். கோயிலுக்கு போக்குள்ள சாரி என்று இருக்குது, ஸ்கூலுக்கு போக்குள்ள யூனிஃபார்ம் இருக்குது, அந்தந்த இடத்துக்கு
கட்டாயம்.
இல்லை,
அதான் அது நாகரிகம் சம்மந்தப்பட்டது, கலாச்சாரம் இல்ல பண்பாடு இல்லை.
போக்குள்ள அந்தந்த போடுங்க.
அதே மாதிரி தான் இந்த லைஃப் ஸ்டைல் இதுவும் சொல்றேன்.
சரி, நல்லது, மிக காரசாரமாக இருக்கின்றது, பேசுவோம். ஆனால் என்ன ஒரு முக்கியமான விடயம், நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக நான் எப்படி நினைக்கின்றேன் என்று சொன்னால், இந்த விடயத்தை நான் ஏற்கனவே ரெண்டு விடயம் சொன்னேன். இங்கே நான் கலாச்சாரத்தின் மேலும் பேசவில்லை, திருக்குறளின் மீதும் பேசவில்லை, சிலப்பதிகாரத்தின் மீதும் பேசவில்லை, பண்பாட்டின் மீதும் பேசவில்லை. இரண்டு விடயங்கள். ஒன்று, எழுதப்பட்ட ஒப்பந்தத்தின் பேரில் இருவர் சேர்தல், வாய்மொழி மூலமான நடத்தை ரீதியான ஒப்பந்தத்தின் பேர் இருவர் சேர்தல். நாங்கள் தயவு செய்து கலாசார, பண்பாட்டு, தார்மீக, பாரம்பரிய மதில்களின் மேல் நின்று இந்த இரண்டுகளையும் அளவீடு செய்வதை கொஞ்சம் விலத்தி கொண்டு ஒரு மனிதநேயத்தோடு மனிதர்கள் சேருகின்றார்கள். இதிலே திருக்குறள் சொன்னார், கம்பர் சொன்னார், அதே போல ஷேக்ஸ்பியர் சொன்னார் என்ற விடயங்களுக்கு அப்பாலே நாங்கள் எங்களுக்கு கண்ணுக்கு முன்னுக்கு எழுதப்பட்ட ஒப்பந்தம், எழுதப்படாத ஒப்பந்தம், இதிலே என்னென்ன விஷயங்களை பார்க்கிறோம். உலகத்திலே எல்லா அரசியல் ஜாப், எல்லா நாடுகளுக்கும் அரசியல் ஜாப்புகள் இருக்கின்றன. பிரித்தானியாவுக்கு எழுதப்பட்ட அரசியல் ஜாப் இல்லை. எனவே அவர்களை எப்படி பார்க்கின்றோம்? அதே போலதான் இந்த ஒப்பந்தங்களும், எழுதப்பட்ட ஒப்பந்தம், வாய்மொழி மூலமான ஒப்பந்தம். சிந்திப்போம்.